சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நாற்பத்தோராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். கர்த்தர் இது யாரை பத்தி சொல்றான்னா, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவன். அப்போ கர்த்தருக்கு பிரியமா நடக்கிற ஒருத்தனுடைய லைஃப்ல நடக்கிற காரியத்தை தான் கர்த்தர் சொல்லுகிறார். அவன் படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிறான். அப்படி கிடக்கிற அவனை கர்த்தர் என்ன செய்கிறாரு? அந்த படுக்கையில அவன் மரணத்திற்கு நேராக போகாதபடி தாங்குகிறார். தாங்கின அவர் அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறார். அது மறுபடியும் அவனை விட்டு நீங்கும்படியாக கர்த்தர் செய்கிறார். இந்த அவர் வந்து ரொம்ப நல்லவர் தானே, கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறவர் தானே, பின்ன எதுக்கு அவருக்கு ஒரு வியாதி வரணும், பின்ன எதுக்கு அவருக்கு ஒரு பாடு வரணும் அப்படின்னா, நீங்க பவுலுடைய லைஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்த்தருக்காக பயங்கரமாக ஊழியம் செய்த ஒரு அப்போஸ்தலர் அவர். ஆனா அவர் அங்கங்க சிறை பிடிக்கிறாங்க. சில பட்டணத்துல மூன்று வருஷம், சில இடத்துல ரெண்டு வருஷம்னு அவர் சிறையாக்கப்படுகிறார். அவரை மட்டும் அந்த சிறை பிடித்த காலத்துல ஃப்ரீயா விட்டுருந்தாங்கன்னா அவர் இன்னும் கர்த்தருக்காக எவ்வளவோ காரியங்களை செஞ்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் வந்து அனுமதிக்கல. கர்த்தர் வந்து அவரை ஜெயில அவர் இருக்கிறதற்கு கர்த்தர் அனுமதிச்சார். ஏன்னா பவுல் அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு சிறையிருப்புல இருக்கும்போதுதான் நிறைய நிருபங்களை வந்து பவுலால எழுத முடிஞ்சது. பவுல் ஒருவேளை ஓடிக்கிட்டே இருந்தார்னா இப்படிப்பட்ட நிருபங்களை எழுத முடியாது. பவுல் காலத்துல அவர் இருந்து எத்தனை பேரை கர்த்தருக்குள்ள வழி நடத்தினாரோ அவருடைய நிருபங்கள் இன்று வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு பிரயோஜனமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனாலதான் தேவன் ஒரு சிலருடைய வாழ்க்கையில ஒரு பிரேக்கை கொடுக்கிறார். ஒரு வியாதியோ ஆஹ் ஒரு பலவீனமோ அவங்க வந்து கம்ப்ளீட்டா வேற எந்த வேலையும் செய்யாதபடி ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. A A C A church, A F T church பெங்களூர்ல இருக்கு. செகரியா பூனன் அப்படின்னு ஒரு ஊழியர், அவருக்கும் இப்படிதான் திடீர்னு ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி அவர் பத்து மாசம் படுக்கையில இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துதான். அந்த நாட்கள்ல கர்த்தர் அவரோட பேசி ஒரு புத்தகத்தை எழுத கிருபை கொடுத்தாராம். அது அநேகருக்கு பிரயோஜனமா இருந்ததுன்னு சொன்னார். அப்போ ஒரு வியாதியோ இல்ல ஒரு பலவீனமோ வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், ஆஹ் இது வந்து பிசாசு கொண்டு வந்துடுச்சு, என்னால கர்த்தருக்காக எழுந்து பலமாக வா ஊழியம் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த நாட்கள் எல்லாவற்றையும் தேவன் எதுக்காக தருகிறார்னா, இன்னும் கர்த்தருக்குள்ள பலப்பட, இன்னும் கர்த்தருக்காக உழைக்க, இன்னும் கர்த்தருடைய காரியங்களை புது பலத்தோடு திரும்ப எழுந்திருக்கிறதற்காக கர்த்தர் அந்த சூழ்நிலையை அனுமதிக்கிறார். நான் வந்த புதுசுல கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதங்கள் கழித்து திடீர்னு பஸ்ஸை விட்டு இறங்கி வரும்போது என் கால் சுளுக்கி ஒரு வாரம் என்னால வீட்டு வேலைகள் கூட செய்ய முடியாத அளவுக்கு நான் வந்து படுக்கையிலையும் சோஃபாலையுமே உட்கார வேண்டியதா இருந்தது. என் என் கணவர் தான் எல்லா காரியங்களும் பார்த்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறது, வீட்டு காரியங்கள் செய்யறது எல்லாத்தையுமே என் கணவன் பிள்ளைகளுமா பண்ணாங்க. அந்த ஒரு வார காலம் கர்த்தர் எதுக்காக என் லைஃப்ல கொடுத்தாரு அப்படின்னா, அன்னைக்கு வந்து சண்டே சர்ச் முடிச்சுட்டு ஆராதனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன், கால் இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்ப்பா நல்லா ஆராதனை பண்ணிட்டு தானே வந்தேன், ஏன் எனக்கு இப்படி ஆச்சு அப்படின்னா, அப்போ வந்து எம்டி ஜெகன் பிரதர் வந்து ஒரு பைபிள் ஸ்டடி நடத்திட்டு இருந்தார். பைபிள் காலேஜ், ஆன்லைன் பைபிள் காலேஜ்னு நடத்திட்டு இருந்தார். அப்போ அந்த ஒவ்வொரு வீடியோஸையும் நான் வந்து ஃபுல்லாக கேட்டு நோட்ஸ் எழுதுவேன். அப்போ கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லெசன் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு எனக்கு ஒரு பத்து வீடியோஸ் கிட்ட அக்குமுலேட் ஆயிடுச்சு. என்னால் டைம் ஒதுக்கி அதுக்காக உட்கார்ந்து அதை கேட்கவோ படிக்கவோ அதை எழுதவோ என்னால் முடியலை. ஆனால் என் கால் பலவீனமான அந்த ஒரு வாரம் நான் முழுமையாக அதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணி ஃபுல்லாக உட்காந்து அந்த விட்டு போன நான் இது வரைக்கும் ஸ்டாக் பண்ணி வச்சுருந்த எல்லா மாடியூல்ஸையும் முடிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்போது நான் அது முடிச்சதுக்கப்புறம் கர்த்தருக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். இந்த கால் பலவீனம் மட்டும் வரலன்னா நான் அப்படியே தேக்கி வச்சு சரி இது நமக்கு ஒத்து வராதுன்னு விட கூட நான் செஞ்சுருப்பேன். ஆனால் கர்த்தர் அதற்கு கிருபை கொடுத்தார். இப்படி தான் நம்ம லைஃப்பில் நாம் நினைக்கிறோம் இது வந்து ஏதோ ஒரு பெரிய தடங்கல் வந்துடுச்சு, பிசாசு ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு. பட் அந்த டைமில் நம்மளை ஏதோ ஒரு காரியத்தில் கர்த்தர் அவருக்கு பிரியமான ஒரு காரியத்தை செய்ய பயன்படுத்துவார். அதுதான் இங்கே நடக்குது. படுக்கையின் மேலே ஏன் அவனுக்கு வியாதியை கொடுத்தார், ஏன் படுக்கையில் அவனை தாங்கணும்னா, இந்த வியாதியின் நேரத்துல கூட அவன் அவன் வந்து கர்த்தருக்கு பிரியமாக ஏதோ ஒரு காரியம் செய்கிறதற்காக அந்த படுக்கையில கூட அவனுக்கு பலன் கொடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் தேவன் மாற்றி போடுகிறார். அதுக்கப்புறம் மீண்டும் புது பலன் அடைந்து எழுந்திருக்கவும் அநேக காரியங்களை கர்த்தருக்காக செய்யவும் தேவன் பலன் கொடுக்கிறாரு. நீங்க கூட இந்த கொரோனா டைம்ல பாருங்க, நம்மளுடைய எவ்வளவு சபைகள் திரும்பவும் உயிர் பெற்று எழுந்ததை நம்ம பார்க்கலாம். கா ஆலயமெல்லாம் மூடப்பட்டது. தேவ ஆலயங்கள்ல யாரும் நுழைய முடியாதபடி எல்லாமே அடைக்கப்பட்டது. ஆனா அந்த அடைக்கப்பட்ட நாட்களுக்கு அப்புறம் திரும்ப வந்து ஆலயத்தை திறக்கும் போது உண்மையாவே அதற்காக வாஞ்சித்தவர்கள் இன்னும் அதிகமாக கர்த்தரை தேட ஆரம்பிச்சாங்க. நிர்விசாரமாகி ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம்னு நினைக்கிறவங்களை குறித்து நான் பேசல. இது வரைக்கும் சர்ச்சுக்கு போய்கிட்டு இருந்தவங்க இந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலைக்கு அப்புறம் இன்னும் பலன் கொண்டு எழுந்திருந்தாங்க. ஐயோ, ஆலயம் எவ்வளவு முக்கியம், தேவசபை எவ்வளவு முக்கியம், தேவ பிரசன்னம் எவ்வளவு நல்லது அப்படிங்கிறத உணர்ந்து இன்னும் கர்த்தருக்குள்ள பலன் கொண்டு எழுந்திருக்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் தேவன் சில நேரம் இந்த காரியத்தை அனுமதிக்கிறார். அதனால நம்ம எல்லா தடங்களும் பிசாசு கொண்டு வருகிறது இல்ல, தேவன் நன்மைக்கு ஏதுவாக செய்கிறார். அந்த நன்மையை அறிந்து கொள்வோமானால் கர்த்தருக்குள்ள பலன் கொண்டு அந்த நாட்களை இன்னும் புதுப்பிக்கிறதற்காக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். God bless you.